ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் தங்களுடைய சக மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வைத்தியர்கள் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனங்கள் அரசியல்வாதிகள் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்திலே காணப்படுகிற மனிதர்கள் மனிதர்கள் மேலேயே நம்பிக்கை கொண்டு அவர்களுக்கு பின்பாக கடந்து செல்லுகிற மனிதர்கள் மத்தியில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம், லேயாளை பார்க்கிறோம். யாக்கோபு தன்மேல் அன்பு வைப்பார் என்று மிகவும் நம்பினாள். ஆனால் நம்பின கணவனோ எதிர்பார்த்த அன்பை செலுத்தவில்லை. இவ்வாறாக ஒரு சம்பவத்தை வாசிக்க நேரிட்டது. ஒரு முறை தகப்பன் ஒருவர் தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக காத்திருந்த அந்த தருணம், அவருக்கு தெரிந்த ஒருவர் அவரிடம் வந்து, உன் பிள்ளையின் திருமணத்தை போல் என்னுடைய பிள்ளையினுடைய திருமணத்தை நான் நன்றாக நடத்தி முடிப்பேன் என்று சொன்னார். மிகவும் எதிர்பார்ப்போடு கூட திருமண காரியங்கள் எல்லாம் ஒழுங்கு செய்ய ஆயத்தமானார். அநேகருக்கு தன்னுடைய மகளுடைய திருமணத்தை குறித்து அவர் சொல்லிவிட்டார். நடந்தது என்ன? நம்பின மனிதன் கையை விரித்து விட்டான். வீடு திரும்பிய தகப்பன் பெருமூச்சோடு கூட அமர்ந்திருந்தார். எழுந்திருக்க முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். இவைகள் சகலவற்றையும் அறிந்ததான தாவீது சொல்லுகிறத சொல்லுகிறதை கவனித்து பார்க்க வேண்டும். உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று சொல்லி மிக விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட அவர் கூறுகிறார். சகோதரி சாராள் நவ்ரோஜி அம்மா அவர்கள் ஒரு பாடலை எழுதினார்கள். அதுதான் தம் கிருபை பெரிதல்லோ என்றுதான் அந்த பாடல். அவர்களிடம் ஒரு முறை அவர்கள் பேட்டி எடுக்கும்படியாய் கடந்து சென்ற பொழுது, அப்பொழுது அவர்களிடம், நீங்கள் எதற்கெல்லாம் அந்த கிருபை உங்கள் வாழ்க்கையில தேவைப்படுகிறது என்று கேட்ட பொழுது அவர்கள் கூறின பதில், நான் செபிப்பதற்கும் தேவனுடைய கிருபை தேவைப்படுகிறது, நான் விசுவாசிப்பதற்கும் தேவனுடைய கிருபை தேவைப்படுகிறது, வேத வசனத்தை வாசிப்பதற்கும் தேவனுடைய கிருபை தேவைப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் ஒரு ஜெப உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாய், ஒரு ஜெப ஜீவியம் ஜீவிக்கும்படியாக தேவனுடைய கிருபை தேவைப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் சொன்னார்களாம். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் அந்த விலகாத அந்த மாசற்ற அந்த தூய கிருபையின் மேல் நம்பிக்கை வைப்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜெயமுள்ள ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வார். அதனால்தான் தாவீது அரசர் சொல்லுகிறார், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். ஒவ்வொரு நாட்களும் அவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக வாழும்படியாக தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கும். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்தும். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்முடைய சகல விதமான தேவைகளையும் சந்திக்கும். அவருடைய கிருபையானது நம்மை செவையான பாதையில வழிநடத்தும். அந்த கிருபையின் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆண்டவரே உம்முடைய கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். அந்த தேவன் உங்களை கடைசி பரியந்தமும் வழிநடத்துவார், பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய கிருபையின் மேல் ஒவ்வொரு நாட்களும் நம்பிக்கை கொண்டவர்களாக அப்பா உமக்கென்று நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உம்மையை பற்றி உம்முடைய கிருபையை பற்றி கொண்டு வாழ்வதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கு அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும். யாவரையும் ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.